ஃப்ரெண்ட்ஸ், இந்த தனிம வரிசை தொகுதிகளை எவ்வளோ ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலான்னு சொல்கிறேன். இது உங்களுக்கு எப்போவுமே மறக்காது, நல்லா நோட் பண்ணிக்கோங்க. அதாவது வந்து ஃபஸ்ட்டு தொகுதி வந்து கார உலோகங்கள், 2 பார்த்தீங்கன்னா காரமண் உலோகங்கள், 3 to 12 வரைக்கும் இடைநிலை உலோகங்கள். சரிங்களா? இது மறக்காது உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா 13 வந்து போரான் குடும்பம். நம்ம போரான் குடும்பத்துக்கு இங்கிலீஷில் எழுதுனா பி இப்படி போடுவாங்களா? அப்போ பி அதை லைட்டாக பிரித்து போடுங்க. 13 வந்து போரான் குடும்பம். சரிங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள் 14 கார்பன் குடும்பம். இங்கே பாருங்கள், கார்பன் குடும்பத்துக்கு 14 போட்டோமா? இப்போ இதில் கா போடலாம் ஈஸியாக, கார்பன் குடும்பம். சரிங்களா? அதுக்கப்புறம் 15 பாருங்கள், 1 5 இதுலேயே உங்களுக்கு புரிஞ்சிட்ருக்கும். இது ஜாயின் பண்ணீங்க அப்படின்னாக்கா நைட்ரஜன் குடும்பம். சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 16 ஆக்சிஜனுடைய அட்டாமிக் நம்பர் பார்த்தீங்கன்னா 8. அப்போ 8 8 16. இதுக்கு வந்து 2 பேர் இருக்குது, ஆக்சிஜன் அல்லது சால்கோஜன் குடும்பம். இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 17 ஹேலஜன்கள் அல்லது உப்பீனிகள். இதை வந்து 17வது தொகுதியை ஹேலஜன்கள் தொகுதின்னு சொல்லலாம், உப்பீனிகள்னு சொல்லலாம். சரிங்களா? இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா 17 வயசில் நம்ம 12th படிப்போம். 12th படிக்கும்போது நம்ம ஹாயாக சுற்றிட்டு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு சாப்பாட்டில் உப்பு போட்டு தர மாட்டாங்க. ஏன்னா அப்போ தான் ரோஷம் வந்து ஒழுங்காக படிப்போம், நீ ஹாயாக சுற்றிட்டு இருக்காமல் படிப்ப அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? அப்புறம் 18 பார்த்தீங்கன்னா 18 வயசில் நம்ம காலேஜ் படிக்கிற வயசு. அப்போ அது எல்லாருக்குமே அந்த காலேஜ் லைஃப்ன்றது கிடைக்கிறது கிடையாது. அரிய வாயு, அரிய வாய்ப்பு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இல்லைனா அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கூல் 12th வரைக்கும் ரொம்ப ரிஸ்க் எடுத்து படிப்போம். ஆனால் நம்ம காலேஜெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு படிக்க மாட்டோம், அதை ரொம்ப மந்தமாக இருப்போம். அப்போ மந்த வாயு இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. இது உங்களுக்கு எப்போவுமே மறக்காது. Thank you.